தம்பி அப்படியே கொஞ்சம் ஓரமா போங்க. அண்ணா அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருங்க. இதுக்கு தான் நான் அப்படி சொல்றேன். அப்படியே கொஞ்சம் அண்ணா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருங்க. இடம் இருக்குல்ல நேருங்க. அண்ணா கொஞ்சம் அப்படியே அப்படியே பின்னாடி இடம் இருக்கு பாருங்க, நேருங்க. அண்ணா அண்ணா நகருங்க, இந்த
இந்த மேல் சொல்றாங்க எழுந்து போ.
களமிறங்குவோர் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கொஞ்சம் அப்படியே பின்னாடி இருங்க. அண்ணா அப்படியே கொஞ்சம் பின்னாடி இருங்க. பின்னாடி இடம் இருக்கு பாருங்க. பின்னாடி இடம் இருக்கு பாருங்க. டேபிள் வரைக்கும் நகருங்க. அப்படியே நகருங்க. பின்னாடி இருங்க. இல்லைன்னா இந்த செமிஃபைனல் ஒரு 2 நிமிஷம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் நகருங்க. மேலும் ஒரு வெற்றி புள்ளி சக்தி பிரதர்ஸ் 38-13. இரு அணி தலைவரின் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். Both team captains get ready, last minute. இதனைத் தொடர்ந்து PKR A Gobichettipalayam மற்றும் இதிலே வெற்றி பெறுகின்ற அணி இறுதிப் போட்டியிலே விளையாடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது மற்றும் இரண்டாவது பரிசுக்குரிய போட்டியில் PKR A Gobichettipalayam அதனை எதிர்த்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இரண்டாவது அரையிறுதியிலே வெற்றி பெறுகின்ற அணி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி சக்தி பிரதர்ஸ் 39, JPR Chennai 13. நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்திலே 40-13 என்ற வெற்றி புள்ளிகளில் சக்தி பிரதர்ஸ் அணியினர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுகிறார்கள்.
என்ன
தொடர்ச்சியாக PKR A Gobichettipalayam அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர்.
என்னடா செமி ஃபைனல் இப்பதான் ஆடிருக்காங்க.
இரு அணிகளும் ஒரு சில நிமிட இடைவேளைக்கு பிறகு இறுதிப் போட்டியிலே விளையாட உள்ளார்கள்.
சாப்பாடு டோக்கன் வந்து வாங்கிக்கோங்க. JPR Chennai சாப்பாடு டோக்கன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அந்தியூர் சாப்பாடு டோக்கன் வந்து வாங்கிக்கோங்க.
பிளேயர்ஸ் வெளியில ஒரு கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. சிறப்பு விருந்தினர் வராங்க, வழி விடுங்க. இப்ப ரவுண்ட் இல்லைண்ணா, வேற விளையாட போறாங்க. சக்தி பிரதர்ஸ் போயிட்டு தானே ஃபைனல் வந்து விளையாட போறாங்க. கொஞ்சம் வழி விடுங்க. சிறப்பு விருந்தினர் வழி விடுங்கன்னா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இப்ப சார் நடந்துட்டு ரவுண்டு
கொஞ்சம் எல்லாம் எழுப்பிவிடு, எல்லாத்தையும் எழுப்பிவிடு, எல்லாம் எழுப்பிவிடு, வெளியே அனுப்பிச்சுடு. ஆனா எந்திரிக்கல,
வாங்க, சிறப்பு விருந்தினர் வழி விடுங்க.
வழி விடு, வழி விடுனா வெளியே எழுப்பிவிடு,
ரவுண்ட் நடந்துட்டு இருந்தா கூட பரவாயில்ல, இப்போதான் வெளியில வராங்க சக்தி பிரதர்ஸ். அவங்க வந்தா ஃபைனல் நடக்க போகுது.
எல்லாம் வெளியே அனுப்பிச்சுடு முதல்ல.
இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் உட்கார்ந்து கொஞ்சம் வழி விடுங்க. வழியில நின்றுட்டு
இறுதிப் போட்டியில் PKR Gopi Sakthi brothers Anthiyur.
Prasanna Venkatesan எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு நடுவர் தேவராஜ் அவர்களால் அழைக்கப்படுகிறார். பிரசன்ன வெங்கடேசன் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு நண்பர் தேவராஜ் அவர்களால் அழைக்கப்படுகிறார். விரைந்து வரவும். திரு பிரசன்ன வெங்கடேசன், பிரசன்ன வெங்கடேசன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு உடனடியாக அழைக்கப்படுகிறார். இப்ப எங்க பிரசன்ன வெங்கடேசன் உள்ள வரக்காவது வழி விடுங்கப்பா. அவர் வந்தாதான் அடுத்து நடக்கணும்பா. வழியெல்லாம் வெளியே நிற்கிறான்னு நினைக்கிறேன்.
அவரை கேட்கலான்னு போனேன், அவன் வெளியே போயிட்டான். சரி நான் போயிடலாம் போகிறேன். என்னென்ன பிளான்னு கேட்கலான்னு கேட்டால் தெரியும். ஏன்னா அவருக்கு
<laughs>
சாவி ஒரு சைடு நம்ம சாவி எல்லா சாவியும் அவங்ககிட்ட கொடுத்துட்டோங்க. நம்ம கொடுத்துட்டேன். இல்லை அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு யாரு நம்ம கொடுத்துட்டோம்ல, ரெண்டையுமே அவங்ககிட்ட கொடுத்துட்டோம். காலையில் 5 மணிக்கெல்லாம் சூப்பர் உள்ள என்னால் ஒன்றும் முடியல உட்காந்து. அப்புறம் நானே எழுந்து
பெருமாள் பெருமாள் அண்ணன்.
உட்காந்தா நேற்று கூட ரூமில் எல்லாம் தூங்கிட்டேன். நேற்றுக்கு நான் தூங்கலை. நேற்றுக்கு தான் முந்தா நேற்றுக்கு தூங்கினேன். வெள்ளிக்கிழமை நைட்டு நான் தூங்கிட்டேன். ஆனால் நேற்றுக்கு என்னால் தூங்க முடியல. காலையில் 12 மணிக்கு போனாங்க. நடுவில்
ஹலோ, ஆண்கள் பிரிவிலே அடுத்து செவன் லைன்ஸ் சின்னப்பம்பட்டி, அதனை எதிர்கொண்டு மௌலி பிரதர்ஸ் டிஎன் பாளையம் ரெடி ஆயிக்கங்க.
இன்னைக்கும் அதே தான்.
2 வெற்றி புள்ளிகள். Rasukutty memorial Soorampatti. Do or die, do or die, KGI do or die. பட்டு விட்டார், ஒரு ஊக்க புள்ளி KGI, வெற்றி புள்ளி ராசுகுட்டி.
போட்டு ஆமாம், அதில் தொட்டோம்னா இது
நான் தங்கராசனா, கரூர் தங்கராசன் ஒரு நிமிஷம் ஆர்டர் நன்றி.
சும்மா யாராவது ஒரு போட வச்சுருக்கீங்க.
மிகச் சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. Time out Rasakutty. Score 7, 7-13. முன்னிலை KGI. Time out Rasakutty. 2 time out over sir. First off. பாப்பா கொஞ்சம் ஓரம் உட்காருங்க. ஏங்க குழந்தைகளும் கொஞ்சம் ஓரம் வச்சு உட்காருங்க. ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி. 14-9. 14-12. KGI both team 2 time out over.
Sakthi brothers A Anthiyur, PKR Gopi.
2 புள்ளிகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் KGI Nathakadaiyur.
Rangaiah group of institute college Nathakadaiyur 14 15. Point number score சொல்லு. ஆஃப் ஸ்கோர் 14-13. 13 Rasipatti, 14 KGI Nathakadaiyur.
KGI 14, Rasipatti 13. ஒரு புள்ளி வித்தியாசத்திலே.
இறுதிப் போட்டியில் விளையாட வேண்டிய அணி PKR Gopi.
ஏப்பா செல்லு பார்த்துட்டுப்பா. Bonus point KGI.
வாஞ்சி குரூப்ஸ் கபடி குழு நடத்துகின்ற தென்னிந்திய அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டியின் இறுதிப் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ளது. இவ்விறுதிப் போட்டியை சிறப்பிக்கும் வகையில் விளையாட இருக்கும் குழுக்கள் PKR கல்லூரி கோபி, அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் அந்தியூர். இவ்விரு அணிகளும் நமது மாவட்டத்திலும் தமிழகத்திலும் தலை சிறந்த அணிகளாக திகழ்கின்றன.
அருமையான
இவ்விரு அணிகளும் இறுதிப் போட்டியில் விளையாட உள்ளனர். உடனடியாக இந்த இறுதிப் போட்டியில் விளையாட வேண்டிய அணிகள் PKR Gopi, அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் அந்தியூர்.
அருமையான புள்ளி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி காங்கயம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் Nathakadaiyur அணிக்கு. 19-13, 6 புள்ளிகள் முன்னிலையில். ஒரு வெற்றி புள்ளி ராசகுட்டி மெமோரியல் சூரம்பட்டி.
லாக் பண்ணாங்க.
யார் யார் எம்டி பண்ணுங்க.
தம்பி இங்க கரெக்டா போயிட்டு இருக்கிறாங்க. Third right. மிகச் சிறப்பான 3 வெற்றி புள்ளிகள். ஸ்கோர் சொல்லுங்க சார். 20-19. Third right do or die. தற்போது ராசுகுட்டி ஒரு புள்ளி முன்னிலை.
சொல்லுங்க சார்.
நீயா நானா சரிசமமான போட்டி.
அத்தையே சாப்பிட்டீங்களா? நேற்றுக்கு அது இருக்கு, அது இல்லை இல்லை நேற்று சாப்பிட்டீங்களா?
அருமை அருமை அருமையான பிடி. 1 + 2 3 பாயிண்ட். 23-19. தற்போது 4 புள்ளிகள் முன்னிலை ராசுகுட்டி குமரவேல் சூரம்பட்டி.
இல்லை, காய்ச்சல் அது மட்டும் காய்ச்சல் கொடுக்குற அந்த பையன் எங்கே இருக்கான்னு தெரியலையே. சும்மா தானே இருக்கிற, யாரோ ஒருத்தர் வாங்க.
பின்தங்கியிருந்த அணி ஈரோடு மாவட்ட அணி தற்பொழுது
அவனை காண எங்கேயோ ஒரு மேட்ச்
3 புள்ளிகள் முன்னிலையிலே.
சளி.
ஒரு ஊக்க புள்ளி KGI. கடைசி 5 நிமிடம். வெற்றியாளர்களை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி 5 நிமிடங்கள். ஒரு வெற்றி புள்ளி.
அன்பார்ந்த கள்ளிப்பட்டி KABADDI ரசிகர் பெருமக்களே, நம்முடைய 28ஆம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான மகளிர் KABADDI தொடர் போட்டியிலே இன்னும் ஒரு சுற்று போட்டி பாக்கியுள்ளது. இறுதிப் போட்டியாக PKRA Gobichettipalayam, அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் ஏ.
ஊக்கப்புள்ளி.
இரண்டு அணியினரும் இன்னும் சில நிமிடங்களிலே ஆடுகளம் நோக்கி வர உள்ளார்கள்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
அந்த போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி முதலாவது பரிசையும், வெற்றி வாய்ப்பை இழக்கின்ற அணி இரண்டாவது பரிசையும் பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சில நிமிட இடைவேளைக்கு பிறகு Sakthi brothers A Anthiyur, PKRA Gobichettipalayam இரு அணிகளும் இறுதிப் போட்டியில் விளையாட உள்ளார்கள்.
பரபரப்பான ஆட்டத்திலே ஒரு புள்ளி வித்தியாசத்தில் முன்னிலை ராஜப்பட்டி 24, KGI 23. Time out KGI.
பையன் எங்க போனான்னு தெரியல. போயிட்டானா? அவனுக்கு வழி தெரியாதுன்னு அவன் புலம்பிட்டு இருந்தான். அவன் போனதே இல்லை அப்படின்னு. கவர் இருக்கு பாரு, ஒரு கவர் தான் இருக்கு. அதுல அந்த பெரிய மாத்திரையில ஒண்ணு குடிக்க இருக்கு. சின்னது சாப்பிடாத, தூக்கம் வரும், தூங்கிடுவா. பெருசு மாத்திரை. ஊருக்கு போகும்போது என்ன சின்னது போடு, ஊருக்கு போகும்போது சின்னது போடு.
சமநிலை 24-24.
ஆமா, நான் கேர்ள்ஸ் மேட்ச் முதல்ல டேப் மாத்தி
பட்டுவிட்டார். மேலும் ஒரு வெற்றி புள்ளி. தற்போது முன்னிலை. கடைசி 3 நிமிடம்.
தமிழ்ல மாத்திக்க, தமிழ்ல இருக்குல்ல அதை மாத்திக்க. ஏன்னா தமிழ்ல அப்படியே வச்சுக்கோ. ஏன்னா அதுல நம்ம சேனல் பேர்லாம் இல்லை, நான் உனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன். அதை அப்படியே நீ அதே வச்சு புதுசாக தான் ஒன்று போடணும்.
தமிழ் உனக்கு அனுப்பிச்சிட்டேன். ஃபைனல் முடிஞ்சு பாய்ஸ் மேட்ச் வந்ததுன்னா அங்கே தம்பி பஸ் நேரத்தில் பஸ் போக முடியும். பஸ் கிடையாதுல்ல. நான் உன்னை ஸ்டேஷனில் கொண்டு வந்து விட்டுறேன். திருப்பூரில் ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு வந்து விட்டுறேன். அப்படியே ட்ரெயின் ஏறி போயிடலாமா? கிளம்பியால மணி பார்த்துக்குவாங்க. ட்ரெயின் ஏதாவது 11 போகணும். தெரியும். இன்னும் எத்தனை டீம் இருக்குது, என்ன ரவுண்டு ஒன்றும் தெரியல. தாத்தா தாத்தா என்ன ரவுண்டு போகுது, எத்தனை டீம் இருக்குது, ஒரு டீ தான் வாங்கி கொடுக்க மாட்டேங்குது, அதையும் சொல்ல மாட்டேங்குது. கொடுங்க. அதான் நடக்குது. ரெண்டு பக்கம் பிரிச்சா கணக்கு ஒரு ரவுண்டு மட்டும் லேட் ஆகும், ரெண்டு பக்கம்
தற்போது இறுதிப் போட்டியிலே விளையாட வேண்டிய அணிகளாகிய PKR A Gobichettipalayam, அதனை எதிர்த்து Sakthi brothers A Anthiyur.
15 match, பாதி மேட்சை பாதினா 7 வந்து 8 மேட்ச்ல போடு. 8 மேட்சுக்கு அரை மணி நேரம் கணக்கு பண்ணால் 4 மணி நேரம். அவ்வளோதான்.
PKR A Gobichettipalayam, Sakthi brothers Anthiyur.
11 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா 12, 1, 2, 3, 4 மணிக்கு முடிக்கணும். இன்னும் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா போடும். ஏ boys team நேற்று வரல, அதனால சிக்கலாயிடுச்சு.
PKR அணியினர் களம் நோக்கி வந்து வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வந்துருந்தோன்னு வச்சுக்கேன், கேர்ள்ஸ் மேட்ச் வந்து இத்தனை பெரிய லீக் வந்து 12 டீம் தான் போட்டிருப்பாங்க.
முதலாவது அரையிறுதி ஆட்டத்திலே வெற்றி பெற்ற PKR Gobichettipalayam அணியினரும் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்திலே வெற்றி பெற்ற சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர் அணியினரும் தற்போது இறுதிப் போட்டியிலே விளையாட உள்ளார்கள்.
அதான் இப்போ நடத்துனது இல்லை, 16ஆ மாற்றினாங்க.
Time out. Last 2 minutes. சொல்லுங்க சார்.
கரெக்டு. அதான் அந்த கம்மியான பிளேயர் இருக்கிறவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். இவனுங்க அடிச்சு விட்டுருவானுங்கன்னா போச்சு. சில நேரங்களில் இவங்க என்ன பண்ணுவாங்க, அடிச்சு 3 4 ஏமாந்துருவாங்க. அப்படி ஆயிராம வாசல் போடணும். வாசல் போட்டுட்டா இவங்க 6 பாயிண்டா ஏற்கனவே 5, 6, 7 பாயிண்ட் வித்தியாசம்.
சொல்றேன்.
பாயிண்ட் விடக்கூடாது. ஏமாந்து 1 2 போட்டாங்கன்னா போச்சு.
28-24.
1 + 2 3 point. 31-24.
வாஞ்சி குரூப்ஸ் நடத்தும் 28ஆம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான
பட்டு விட்டார், பட்டு விட்டார், விட்டு விடுங்கள்.
பெண்களுக்கான இறுதிப் போட்டி இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் தொடங்க உள்ளது.
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் மினிட்.
PKR அதனை எதிர்த்து அந்தியூர் அணியினர் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டுள்ளனர். விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடிய ஆட்ட
விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி Sakthi brothers A Anthiyur, PKR Gopi.
ஆடிய ஆட்டத்திலே KGI Nathakadaiyur வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சார் தேவராஜ் சார், அந்த டீமை வாசிச்சிருங்க சார்.
விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Sakthi brothers Anthiyur, PKR Gopi.
Sir.